மும்மொழி கொள்கையே தமிழக மக்களின் விருப்பமாக உள்ளது என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற பிரதமரின் மக்கள் மருந்தகம் திட்டத்தின் 10வது ஆண்டு விழாவில் அவர் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், ஏழை மக்களுக்கு தரமான மருத்துவ வசதி கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் இந்த திட்டத்தை பிரதமர் மோடி அறிமுகப்படுத்தியுள்ளதாக கூறினார். இதன் மூலம் ஏழை எளிய மக்கள் மிகுந்த பயன்பெற்று வருவதாக அவர் கூறினார். மும்மொழி கொள்கை குறித்த கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் எல். முருகன், தமிழக மக்களின் விருப்பமாக இது இருப்பதாக கூறினார். மும்மொழி கல்வியை ஆதரித்து இதுவரை 7 லட்சத்திற்கும் அதிகமானோர் கையெழுத்திட்டிருப்பதாக கூறினார். மும்மொழி கல்விக்கு எதிராக இருக்கும் திமுக அடுத்த தேர்தலில் நிச்சயம் தோல்வி அடையும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். 2026ஆம் ஆண்டில் தமிழகத்தில் பாஜக கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் மும்மொழி கொள்கை அமல்படுத்தப்படும் என்று அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் பாஜக நடத்தி வரும் கையெழுத்து இயக்கத்திற்கு ஆதரவு பெருகி வருவதாகவும் மே மாத இறுதிக்கு முன்பே 1 கோடி கையெழுத்தை பெற்றுவிடுவோம் என்றும் தெரிவித்தார். சம்பந்தமே இல்லாத மொழி பிரச்சினைக்கு கடிதம் எழுதும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மேகதாது விவகாரத்தில் கர்நாடக முதலமைச்சருக்கு கடிதம் எழுதி ஏன் கண்டிக்கவில்லை என்றும் அண்ணாமலை கேள்வி எழுப்பினார். இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் பதிவு இன்று மாலையுடன் நிறைவு பெறுகிறது. MBBS, BDS படிப்புகள் மற்றும் சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, ஹோமியோபதி உள்ளிட்ட மருத்துவ படிப்புகளுக்கும் கால்நடை மருத்துவ படிப்பின் அகில இந்திய ஒதுக்கீட்டு இடங்களுக்கும் நீட் தேர்வு மூலம் மாணவர் சேர்க்கை நடத்தப்பட்டு வருகிறது. 2025-26 கல்வியாண்டுக்கான நீட் தேர்வு வரும் மே 4ஆம் தேதி நாடு முழுவதும் நடைபெறும் என்று தேசிய தேர்வுகள் முகமை அறிவித்திருந்தது. தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி உட்பட 13 மொழிகளில் நடைபெறும் நீட் தேர்வுக்கான இணையதள விண்ணப்ப பதிவு கடந்த 7ஆம் தேதி தொடங்கியது. இதற்கான கால அவகாசம் இன்று மாலையுடன் நிறைவு பெறுவதால் இதுவரை விண்ணப்பிக்காத மாணவ மாணவிகள் உடனடியாக விண்ணப்பிக்கும்படி தேசிய தேர்வுகள் முகமை அறிவுறுத்தியுள்ளது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி பாம்பன் மீனவர்கள் 14 பேர் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கச்சத்தீவு அருகே தமிழக மீனவர்கள் சுமார் 1500 பேர் 90க்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் மீன்பிடித்து கொண்டிருந்தனர். அப்போது அங்கு 5 ரோந்து படகுகளில் வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டியதாக கூறி பாம்பன் மீனவர்கள் 14 பேரை கைது செய்தனர். மன்னார் கடற்படை முகாமிற்கு அழைத்துச் சென்றனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட தமிழக மீனவர்கள் 14 பேரும் இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டனர். அண்மையில் ராமேஸ்வரம் மீனவர்கள் 42 பேர் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட அதிர்ச்சி விலகுவதற்குள் இப்போது மேலும் 14 மீனவர்கள் கைது செய்யப்பட்ட சம்பவம் தமிழக மீனவர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இதனிடையே தமிழக மீனவர்கள் எல்லை தாண்டக்கூடாது என்று இலங்கை துறைமுகம் மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சர் பிமல் ரத்னநாயக்கா வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
சென்னையில் உள்ள இந்திய ராணுவத்தின் அதிகாரிகள் பயிற்சி அகாடமியில் பயிற்சி முடித்த இளம் வீரர்கள் தங்களது திறமைகளை நிரூபித்து காட்டும் வகையில் கண்கவர் சாகச நிகழ்ச்சிகளை நடத்தி காட்டினர். சென்னை ராணுவ அதிகாரிகள் பயிற்சி அகாடமியில் அதிகாரிகளின் பயிற்சி நிறைவையொட்டி பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அகாடமியின் commandant lieutenant general Michael Fernandes தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் உடல் தகுதியை உறுதி செய்வதற்கு அகாடமி அளிக்கும் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டும் வகையில் ஜிம்னாஸ்டிக் நிகழ்த்தி காட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அரங்கேற்றப்பட்ட பல்வேறு தற்காப்பு கலைகள் பார்வையாளர்களை மெய்சிலிர்க்க வைத்தன. பயிற்சி நிறைவு செய்த அதிகாரிகள் நிகழ்த்தி காட்டிய களரி மற்றும் சீக்கிய ரெஜிமெண்டின் தீயுடன் கூடிய சாகச நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை பரவசத்தில் ஆழ்த்தின. இது தவிர குதிரை ஏற்றம், உடற்பயிற்சி திறன்கள், ராணுவ பேண்டிசை நிகழ்ச்சி உள்ளிட்டவைகளும் இடம்பெற்றிருந்தன. உண்மையான காலாட்படை சண்டையை தத்ரூபமாக கண்முன் கொண்டு வந்து தாங்கள் தயார் நிலையில் இருப்பதை இளம் அதிகாரிகள் செயல்முறை மூலம் விளக்கி காட்டினர். மத்திய கிழக்கு நாடான சிரியாவில் கிளர்ச்சியாளர்கள் நடத்திய தாக்குதலில் பாதுகாப்பு படை வீரர்கள் 16 பேர் உட்பட 70 பேர் உயிரிழந்தனர். சிரியாவில் நிகழ்ந்துள்ள அரசியல் மாற்றத்தை தொடர்ந்து அல் அசாத் ஆதரவாளர்கள் பல்வேறு குழுக்களாக இணைந்து சிரிய அரசுக்கு எதிராக கிளர்ச்சி நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் சிரிய அரசு படைகள் மீதும் இந்த கிளர்ச்சி குழுக்கள் அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகின்றன. இந்த சூழலில் சிரியாவின் கடற்கரை நகரமான லட்டாக்கியா மாகாணம் அல்வாடி பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் மீது கிளர்ச்சியாளர்கள் திடீர் தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் பாதுகாப்பு படை வீரர்கள் 16 பேர் உட்பட 70 பேர் உயிரிழந்ததாகவும் அல் அசாத் ஆதரவு கிளர்ச்சியாளர்களே இந்த தாக்குதலை அரங்கேற்றியுள்ளதாகவும் சிரியா அரசு குற்றம் சாட்டியுள்ளது. இந்திய கால்பந்து அணியில் முன்னாள் கேப்டன் சுனில் சேத்ரி மீண்டும் இணைந்து விளையாட உள்ளதாக அகில இந்திய கால்பந்து சம்மேளனம் அறிவித்துள்ளது. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் குவைத் அணிக்கு எதிரான ஆட்டத்துடன் சர்வதேச போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக இவர் அறிவித்திருந்தார். 2027இல் சவுதி அரேபியாவில் நடைபெறும் ஆசிய கோப்பை கால்பந்து போட்டிக்கு வலுவான வீரர் தேவை என்பதால் சுனில் சேத்ரிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்ட இவர் வரும் 19ஆம் தேதி ஸ்ரீலங்காவில் நடைபெறும் நட்புறவு கால்பந்து போட்டியில் மாலத்தீவு அணியை எதிர்கொள்ளும் இந்திய அணியில் இடம்பெறுவார். இது தவிர அதே மைதானத்தில் பங்களாதேஷ் அணிக்கு எதிரான போட்டியில் முன்னாள் கேப்டன் சுனில் சேத்ரி விளையாடுவார் என்று இந்திய கால்பந்து சம்மேளனம் தெரிவித்துள்ளது. பிராக் மாஸ்டர்ஸ் செஸ் போட்டியின் நேற்றைய ஆட்டத்தில் இந்திய வீரர் அரவிந்த் சிதம்பரம் டிரா செய்துள்ளார். செக் குடியரசின் பிராக் நகரில் நடைபெற்ற இந்த போட்டியில் அரவிந்த் முன்னணி வீரர் டேவிட் நவராவை எதிர்கொண்டார். இந்த போட்டி டிராவில் முடிவடைந்ததால் அரவிந்த் 5.5 என்ற நிலையில் முன்னிலை வகிக்கிறார். மற்றொரு போட்டியில் இந்தியாவின் முன்னணி வீரர் பிரக்ஞானந்தா நட்சத்திர வீரர் லிம் குவாங் லீ மோதிய ஆட்டமும் டிராவில் முடிவடைந்தது. தற்போது நடைபெற்று வரும் ஆட்டத்தில் இந்திய வீரர்கள் அரவிந்த் சிதம்பரம், பிரக்ஞானந்தா ஆகியோர் களமிறங்கி விளையாடி வருகின்றனர்.